شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகளாருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே தற்பொழுது நாம் எல்லாம் சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்திலே மனிதர்கள் சந்திக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் அவர்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான தீர்வை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேர்வழி காட்டியாக இருக்கக்கூடிய, சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய, உள்ளங்களை வெல்லக்கூடிய, பல மனிதர்களுடைய மனங்களை மாற்றக்கூடிய திருமறை குரானிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏராளமான விஷயங்களை கற்றுத் தந்திருக்கின்றான், சொல்லி தந்திருக்கின்றான். அப்படிப்பட்ட இந்த திருமறை குரானுடைய ஒவ்வொரு வசனங்களுமே மனித சமுதாயத்துக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலே குறிப்பாக நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் அதே நேரத்தில் இந்த சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஏகனாகிய அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மூமின்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில செய்திகளை சொல்லி காட்டுகின்றான். குறிப்பாக நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம். அந்த அத்தியாயத்துல நீங்க படிக்கும் பொழுது நமக்கு தெரியும், இதுல வந்து நமக்கு தேவையான ஏராளமான அறிவுரைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழுத்தமாகவும் திருத்தமாகவும் சொல்லுகின்றான் என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். அப்படி இந்த அத்தியாயத்துல ஒரு வசனத்தை தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். பதினொன்னாவது வசனம், நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினொன்னாவது வசனம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் சில நேரங்களில் நம்மை அறியாமலே என்ன செஞ்சிருவோம், சில தீமையான காரியங்களை செஞ்சிருவோம். இதெல்லாம் தீமைதானா, இது இதெல்லாம் தீமையா இருக்க முடியாது, மனிதர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பண்புகளாம் நமக்கு இருக்கத்தான் செய்யும் என்று நாம் நினைத்து அது போன்ற தீமையான காரியங்கள் என்ன செய்வோம், சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு நிலையில நாம் இருப்போம். ஆனால் நாம் உணராத சில தீமைகளை எல்லாம் அது தீமை என்று என்ன செய்கிறது, இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல ஈமான் கொண்ட மக்களுக்கு அறிவுரையா சொல்லி காட்டுகின்றான். பல செய்திகளை அல்லாஹ் சொல்றான். அதுல ஆரம்பமாக அல்லாஹ் பேசுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அசா ஐ யகூன ஹைரும் மின்ஹும். இறை நம்பிக்கை கொண்டோரே, ஒரு சமுதாயம் மற்றொரு சமுதாயத்தை ஏளனம் செய்ய வேண்டாம். யாரை என்ன செஞ்சிடாதீங்க, ஏளனப்படுத்தி விடாதீர்கள், கேவலப்படுத்தி விடாதீர்கள், கேலி செய்து விடாதீர்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். நீங்க என்னமோ பெரிய ஆளு நினைச்சு என்ன செஞ்சிடாதீங்க, யாரையும் மட்டம் தட்டி விடாதீர்கள், யாரையும் கேலியாக நீங்க பேசிவிட வேண்டாம், யாரையும் ஏளனமாக பார்த்து விட வேண்டாம், ஏளனப்படுத்தி விட வேண்டாம். ஏன்? உங்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சமுதாயத்துக்கு என்ன செய்யறான், ஒரு அறிவுரையை சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி அடுத்தது அல்லாஹ் பேசுறான், ஒலா நிசாஉம் மின் நிசாஇன் அசா ஐ யகுன் ஹைரம் மின்ஹுன்ன. எந்த பெண்களும், பெண்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், எந்த பெண்களும் எந்த பெண்களை ஏளனம் செய்ய வேண்டாம், ஏனென்றால் அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கக்கூடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அறிவுரையை பாருங்களேன். நீங்க யாரை என்ன செஞ்சிடாதீங்க, மட்டமாக கருதி விடாதீர்கள், அவர்களை மட்டப்படுத்தி அவர்களை ஏளனப்படுத்தி விடாதீர்கள். ஏதோ ஒரு வகையில உங்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த மட்டம் தட்டுறது, ஏளனப்படுத்துவது எதனால வருது தெரியுமா? நாம என்னமோ உயர்ந்தவர்கள் நினைச்சு இவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள் நினைக்கிறனால தான் செய்யறோம். சில நேரங்கள்ல மனிதர்களை நாம் மட்டம் தட்டி விடுகிறோம், நம்மோடு இருக்கக்கூடிய சில சகாக்களை மட்டம் தட்டி விடுகிறோம், ஏளனப்படுத்தி விடுகிறோம். அப்படி ஒரு காலம் என்ன செஞ்சிடாதீங்க, ஏளனப்படுத்தி விடாதீர்கள். உங்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம், உங்களுக்கு தெரியாது. சில நேரங்கள் அல்லாஹ் என்ன செய்யறான், உங்களுக்கு கீழே வச்சு அவங்கள மேல வச்சிருவான். இதான் நடக்கும். அல்லாஹ்வுடைய செட்டப் எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நாம உயர்ந்த இடத்துல இருப்போம் நம்ம நினைப்போம். இதுல எப்படி இப்ப வரும்னு சொன்னா, இந்த காசு பணத்துல அதை பார்ப்பாங்க. காசு பணத்துல நம்மளை விட இவன் பொருளாதாரத்துல குறைவா இருந்தான்னு சொன்னா, இவனை விட நம்ம பெரிய இடத்துல இருக்கோம் சொன்னா என்ன செய்யறது, மதிக்கிறதே கிடையாது. ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, அதாவது பெருமைனா என்ன அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் விளக்கம் கொடுக்குறாங்க. பெருமைனா என்ன தெரியுமா? நாம என்ன நினைக்க பெருமைன்னு சொன்னா நல்ல உய- விலை உயர்ந்த ஆடைகளை போடுவது, நல்ல விலை உயர்ந்த காலணிகளை போடுவது, நல்ல மதிப்போடு நடக்கிறது, இது வந்து பெருமைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது பெருமை கிடையாது. அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகை விரும்புகிறான். பெருமைனா எது தெரியுமா? மக்களை இழிவாக பார்ப்பது, மக்களை கேவலமாக நினைப்பது, மக்களை வந்து மட்டம் தட்டுவது, இதுதான் பெருமை. என்ன நினைச்சாங்க ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல நமக்கு விளக்க சொல்றாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க, சத்தியம் எது என்று தெளிவாக தெரிந்த பின்னும் அதை ஏற்க மறுக்கிறார்களா இல்லையா, இதுவும் பெருமையில சேரும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, மக்களை இழிவா நீங்க கருதி விடாதீர்கள். என்னமோ நீங்க உயர்ந்த இடத்துல இருக்கிறீங்க, நீங்க என்னமோ தாழ்ந்த இடத்துக்கு வர மாட்டீங்க நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, அல்லாஹ் நாடினால் அவர்களை மேல கொண்டு வருவான், உங்களை கீழேயும் கொண்டு வருவான். ஏன்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் புறத்துல வச்சிருக்கிறான் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்துல. முக்கியமா இதுல தான் பார்ப்பாங்க. நம்மளை விட ஒருத்தன் பொருளாதாரத்துல கீழ்நிலையில இருந்தா வைங்களேன், அவனை மதி மதிக்கிறதே இல்லை. எந்த அளவுக்கு கூட பிறந்த அண்ணனா தம்பியா இருந்தா கூட என்ன செய்யறது இல்ல, இவன் பொருளாதாரத்துல கீழே இருக்கிறான், இவன் நம்மளோட ஒண்ணு சேருவானா, இவன் நம்ம ஸ்டேட்டஸுக்கு சரியா வருவானா, இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்களா இல்லையா? இது மாதிரி நீங்க நினைத்து விடாதீர்கள், மட்டம் தட்டி விடாதீர்கள், கேவலமாக பார்த்து விடாதீர்கள், ஏளனப்படுத்தி விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆன்ல நமக்கு அழகான அறிவுரை என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். இப்படி சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்தது பேசுறான். ஒலா தல்மிசு அன்ஃபுசக்கும் ஒலா தனாபசு பில் அல்காப். உங்களுக்குள் ஒருவரை ஒருவர் குறை கூறிக்கொள்ளாதீர்கள். நீங்க உங்களுக்குள் என்ன செஞ்சாதீங்க, குறை கூறிக்கொள்ளாதீர்கள். அதே நேரத்தில் பட்ட பெயர்களால் குத்தி காட்டாதீர்கள், பட்ட பெயர்களால் அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த குறை கூறிக்கொள்ளக்கூடிய விஷயத்தையும் பட்ட பெயரை வைத்து அழைக்கக்கூடிய விஷயத்திலையும் என்ன செய்யறான் அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுறான். அதாவது பட்ட பேர் சொன்னா சில பேருக்கு அடையாளத்துக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, சில பட்ட பேர் இருக்கும், அதனால அவர்களுக்கு எது பாதிப்பு இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஆனா ரசூலுல்லாஹ் காலத்துல இந்த வசனம் எப்ப இறங்கிச்சு சொன்னா, சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுக்குள் சில பேருக்கு ஒன்னு ரெண்டு மூணு பேர் கூட இருக்கும், சில பேருக்கு மூணு புனை பெயர்கள் அழைப்பாங்க. அந்த புனை பெயரை அழைக்கக்கூடிய நேரத்துல அவர்கள் அதை வெறுப்பார்கள். அதை என்ன செய்வாங்க, அவங்க வெறுப்பாங்க. அப்ப வெறுக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த வசனத்தை இறக்குறான், உங்களுக்குள் என்ன செய்யாதீர்கள், பட்ட பெயர்களால் நீங்கள் அழைக்காதீர்கள். பட்ட பெயர்னு சொன்னா அடையாளத்துக்கு சொல்வது தப்பு இல்லை, அதை அவர் விரும்பினான பிரச்சனை இல்லை, அதையும் அவர் விரும்பவில்லை என்று சொல்ல என்ன செய்யக்கூடாது, அழைக்கக்கூடாது. அதே நேரத்தில் சில பேர் சில உடலில் இருக்கக்கூடிய குறையை வச்சு பட்ட பெயராக அழைப்பாங்க. பட்ட பெயர் என்ன செய்வாங்க, ஒரு ஊனத்தை வச்சு, ஒரு செவி பார்வை செவி திறன் இல்லைன்னு சொன்னா செவிடுன்னு அழைக்கிறது, கண் இல்லைன்னா அவன் கூட்டு பையா அப்படிங்கிறது, கால் இல்லைன்னு சொன்னா அவன் சப்பானிங்கிறது, இந்த மாதிரி சில பேர் செய்வாங்க, அடையாளத்தை வச்சு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவருடைய மனசை ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். உண்மையிலேயே அது வந்து அவங்களா உருவாக்குனதா, அவங்களா அந்த ஊனத்தை ஏற்படுத்துறதா? அல்லாஹ் தானே அப்படி படைச்சிருக்கிறான். அல்லாஹ் தான் நாடி எப்படி வேணாலும் படைப்பான். அப்ப அல்லாவே குறை சொல்ற மாதிரி தானே இது ஆகுது. அப்ப அல்லாஹ் தானே சொல்றான், நீங்க பட்ட பேர் என்ன செய்யாதீங்க, அழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல இந்த ஒரு அறிவுரையை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நல்ல கவனமா கேளுங்க, இறை நம்பிக்கை கொண்ட மக்கள் இது நிலையில இருக்கக்கூடாதுங்கிறான். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட அடியார்கள் இது மாதிரி பட்ட பெயரை வச்சு என்ன செய்யக்கூடாது, அழைக்க கூடாதுங்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பிஸல் இஸ்முல் ஃபுசூகு பஅதல் ஈமான். இறை நம்பிக்கை கொண்ட பிறகு இது மாதிரி தீய பெயர்களாய் சொண்டு சூட்டுவது ரொம்ப கெட்டது. நீங்க அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களா ஆயிட்டீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, பட்ட பெயரை வச்சு நீங்க கூட்டு கூப்பிடக்கூடாது, அது ரொம்ப கெட்டது. அல்லாஹ் அடுத்தது பேசுறான், வமல்லம் யதுப் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். யார் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவர்களே அநியாயக்காரர்கள். இந்த மாதிரி விஷயத்துல நீங்க தொடர்ந்து இருந்து அதை திருந்தி வருந்தி பாவ மன்னிப்பு தேடலைன்னு சொன்னா நீங்க யாரு? அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? இப்படி ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஒற்றை வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான செய்திகளை சொல்லி காட்டுறான். யாரையும் ஏளனப்படுத்தி விடக்கூடாது, யாரையும் கேவலப்படுத்தி விடக்கூடாது, யாரையும் மட்டமாக கருதி விடக்கூடாது, தீய பெயர்களால் சுட்டி காட்டக்கூடாது, பட்ட பெயர்களால் அழைக்கக்கூடாது, உங்களுக்குள் நீங்கள் குறை கூறி கொள்ளக்கூடாது என்ற செய்திகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த அறிவுரைகள் எல்லாம் ஏற்று நடக்கக்கூடிய உண்மையான மூமின்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு. பதினொன்னாவது வசனம் பதினொன்னாவது வசனம்.